எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இப்பொழுது நம் அனைவருக்குமே தெரியும், 2 நாட்களாக நேற்றையிலிருந்து பார்த்தோமென்றால் அச்சு ஊடகங்களிலும் சரி, சமூக ஊடகங்களிலும் சரி, மிக பிரபலமான மக்கள் அனைவராலும் பொதுவாக விரும்பப்படுகின்ற நமது குழந்தைகளை இந்த பல்கலைக்கழகத்திலே சேர்த்து விட வேண்டும், எப்படியாவது சேர்த்து விட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நீங்கள் காசெல்லாம் கொடுத்து சேர்க்க முடியாது. It's called Anna university, Anna university, அண்ணா பல்கலைக்கழகம் அப்படி என்றால் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாகத்தான் இன்று வந்து பெற்றோர்களிடையே இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அவ்வளோ எளிதாக வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் போய்ட்டு ஒரு மாணவருக்கு உங்களால் ஒரு சீட்டு வாங்கிட முடியாது. என்ன கட் ஆஃப் வேணும்னா 99, 99.5, 1% மார்க் குறைவாக இருந்தால் போதும். அதுதான் அவனுக்கு கொடுக்குற வந்து கிரேஸ் எக்ஸம்ஷன். அந்த அளவுக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு மட்டுமே, பிள்ளைகளுக்கு மட்டுமே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உள் அந்த கேம்பஸுக்குள் தங்கி படிக்கின்ற அப்படி என்றால் சமுதாயத்தில் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கின்ற கல்வியில் தரம் வாய்ந்த குழந்தைகளுக்கு மட்டும், கல்வியில் முதலிடம் பிடிக்கின்ற குழந்தைகளுக்கு மட்டும் அந்த கேம்பஸுக்குள் தங்கி படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்றால் அந்த ஒரு கேம்பஸில் எவ்வளவு பாதுகாப்பு இருக்கப்பட வேண்டும். எஸ், நன்றாக படிக்கின்ற ஒரு குழந்தைகளை வைத்துத்தான் நாட்டின் எதிர்காலம் நன்றாக கட்டமைக்கப்படும். அப்படி நன்றாக படிக்கின்ற ஃபர்ஸ்ட் மார்க் வர்ற பசங்களுக்கெல்லாம் எவ்வளோ செக்யூரிட்டி கொடுக்கணும், எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த கேம்பஸ்குள்ள ஒரு படிக்கின்ற ஒரு மாணவிக்கு வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்து வந்து ஒரு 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 கற்பழிப்பு வழக்கு என்பது ஒரு நடக்கிறது, அது வெட்ட வெளிச்சமாக வெளியில் வருகிறது. அப்படி என்றால் அந்த ஒரு கேம்பஸில் எவ்வளவுக்கு வந்து மிக கேவலமான அளவிற்கு வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும், அங்கே தங்கி படிக்கின்ற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இருக்கும். இது அண்ணா பல்கலைக்கழகத்தின் எதிர்காலத்தை அல்லவா நசுக்கிவிடும். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஒரு எதிர்காலம் நசுக்கப்பட்டால் நன்றாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் எதிர்காலம் அல்லவா சேர்ந்து நசுக்கப்படும். இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அதை நாம் அச்சு ஊடகங்களை பார்க்கிறோம். பார்க்கும் பொழுது மிக வேதனையாக இருக்கிறது. அது என்னெல்லாம் அதில் சொல்கிறாங்கன்னா, யார் ஒரு குற்றவாளி ஞானசேகரன் என்பவர் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இருக்கிற செக்யூரிட்டிக்கு கையிட்டு கொடுத்து அவர்களை சரி கட்டுவது போலவும், சரி கட்டி இவர் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள 2 தூரம் 3 தூரம் அடிக்கடி உள்ளே போகிறதாகவும், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் முதல்ல எப்படி இருக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாது. அங்கே உள்ளே போனவங்க தெரியும். அந்த எப்படின்னா அது 50-100 ஏக்கரு, எங்கே பார்த்தாலும் மரமாக இருக்கும். அங்கங்கே தள்ளி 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 வந்து பில்டிங்ஸ் இருக்கும், சாலைகள், மரங்கள் நிறைந்த சாலைகள், ஆள் நடமாட்டம் அங்கங்கே இல்லாமல் தான் இருக்கும். டொக்கு மாதிரி இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாமல் தான் இருக்கும். மெட்ராஸ் தாம்பரம் கிறிஸ்டியன் காலேஜ் அப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக மரங்களாக மூடி. நம்ம இதை பார்க்குறோம்ல, உயிரியல் பூங்கா, வண்டலூர் ஜூ, அது எப்படி பார்த்தீங்களா? அதை போல தான் அங்கங்கே கட்டிடங்கள், சாலைகள், மரங்கள், ஒதுக்குப்புறமான இடங்கள் எல்லாமே இருக்கும். மாணவர்கள் வந்து அதில் நடந்து போவாங்க, நடந்து வருவாங்க. அங்கங்கே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ இப்படி அங்கங்கே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டு அந்த சந்துக்குள்ளேயும் தெருக்குள்ளேயும் தான் அவங்க போயிட்டு வர்றோன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது மிக முக்கியமான விஷயம் இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி தான் இதுக்கான இந்த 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 சம்பவத்திற்கு யார் வந்து வந்து ஒரு பிரதான பொறுப்பு எடுக்க வேண்டும்? பொறுப்பு யாருக்கு இது? Responsibilities goes to Anna University தானே. அண்ணா யூனிவர்சிட்டி யார் நிர்வகிக்கிறார்கள்? அதற்கு என்று இருக்கக்கூடிய பொறுப்பானவர் யார்? அவருக்கு இந்த குற்றச் செயலுக்கான தண்டனைக்கான பொறுப்பு, விகாரியஸ் லியபிலிட்டி, பகர பொறுப்பு என்று ஒன்று உண்டா இல்லையா? சரி, இது அப்புறம் பார்ப்போம். இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு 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 மாணவிக்கு ஒரு பாலியல் பலாத்காரம் நடக்கிறது. அந்த பாலியல் பலாத்காரம் நடந்தவுடன் அதை இவ்வளோ சோசியல் மீடியாவில் அவர் வந்து பாலியல் பலாத்காரம் செய்தவர் வந்து ஒரு மந்திரியோட மகன், அவர் வந்து மிக சக்தி வாய்ந்தவர், அவர் வந்து இவர் அவர் போலீஸ் இப்படி பண்ணிடுச்சு, போலீஸ் அதை துரோகம் பண்ணிடுச்சு, போலீஸ்கிட்ட போய் கேட்டால் தெரியும், அதை சொன்னால் வந்து மந்திரி பதவி போய்டும், இப்படிலாம் சோசியல் மீடியாவில் நிறைய ட்ரோல்ஸ் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் கடந்த செய்திகள் வெளிவரும்போது நாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறவன், ஒரு சாதாரண ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறவன் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிகளில் போய் படிக்கணும்னா யாருக்கு அங்கே அனுமதி உண்டு என்றால் 99% கட் ஆஃப், 99, 99.5 இருக்கின்ற ஒரு மாணவிக்கும் ஒரு மாணவனுக்கு மட்டும்தான் உள்ளே அனுமதி, உள்ளே தங்கி படிப்பதற்கான சீட்டை கிடைக்கும். இந்த மாணவிகளை வெளியில் ஒரு சாதாரண ஒரு பிரியாணி கடை வைத்திருக்கின்ற ஒரு பழைய குற்றவாளி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸுக்குள்ளே ஊடுருவி அங்கே 5-6 வழி, 8 வழி, 10 வழி வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் செக்யூரிட்டி இருக்குது. எவ்வளவு பாதுகாப்பு குறைபாடு என்பது சொல்லுகின்றேன். பொதுமக்கள் அப்போ வந்து இனிமே வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் பொதுமக்கள் வந்து தங்கள் பிள்ளைகளை அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே படிக்கிறதுக்கு அனுப்புவாங்களா? அது ஒரு எவ்வளோ மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லைங்களா? இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டி என்பது பல மாணவிகளுடைய மாணவர்களோட ஒரு ஒரு கனவு. ஒரு ஐஐடியில் போய் படிக்கணும். ஐஐடி என்பது எத்தனை மாணவர்களுடைய கனவாக இருக்கிறது. ஐஐடியில் போயிட்டு படிக்கணும், படித்து முடிச்சுட்டு வந்தோம், அப்ராடு போகணும், ஃபாரின் போகணும், இந்தியாவில் டாப் ஃபஸ்ட்டு பொசிஷன் வரணும். இப்படி எத்தனை மாணவர்கள் வந்து கனவோடு வாழ்கிறாங்க, கனவோடு படிக்கிறாங்க. அப்போது அந்த குறிப்பிட்ட கேம்பஸ்குள்ளே பாதுகாப்பு கொடுப்பது மிக மிக முக்கியம் அல்லவா? யாரை நான் இல்லை பொறுப்பு, நீ இல்லை பொறுப்பு என்று தட்டி கழித்து விட முடியாது. புகார் கொடுப்பதால் மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் பேசி தீர்த்து விட முடியாது. அல்லது அதை வந்து நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு பாதிப்பிற்கு ஒரு காம்பன்சேட்டரியாக, ஒரு இழப்பீடாக அமைய முடியாது. ஏனென்றால் அங்கே எத்தனையோ பெற்றோர் தங்கள் கனவு பிள்ளைகளை, தங்கள் லட்சிய குழந்தைகளை உள்ளே சென்று கல்விக்காக அனுப்புகிறார்கள். அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு வைத்துக்கொண்டு உள்ளே படிக்கின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் இது போன்று வெளியிலிருந்து ஒரு பிரியாணி கடைக்காரன் வந்து ஒரு ரேப் நடக்கும். சரி, இது ஒரு பக்கம்.
எஸ், இது பாதுகாப்பு இப்போ தர வேண்டியது, நடந்து விடாமல் தடுக்க வேண்டியது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பாதுகாவலர்களும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸுக்கு யார் வந்து முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்வா, வைஸ் சான்சலராக இருக்கலாம், இல்லை அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் விங்கில் இந்த கேம்பஸுக்கு இவர் தான் வந்து ப்ரொடெக்ஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் இவர் தான் பார்க்குறாரு. அது இல்லாமல் காவல்துறை அறிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் கொடுக்குற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காம்பவுண்ட்ஸ் ஒரு அங்கங்கே பிளாக் ஆயிடுது. அதெல்லாம் யார் பார்க்கணும்? அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற கேம்பஸ் தானே. ஏன்னால் விலையே மதிக்க முடியாத குழந்தைகளை உங்களிடம் ஒப்படைக்கிறார்கள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக. அவ்வளவு முத்து மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகளை உங்களிடம் ஒப்படைக்கிறார்கள். ஆனால் இங்கே இதை போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. ரைட், இப்போ பாலியல் வழக்கு. இப்போ அந்த பெண்மணி, அந்த மாணவியானவர் வந்து தைரியமாக வந்து புகார் கொடுக்குறார், இனிமேல் அடுத்தவருக்கு எதுவும் நடக்கூடாதுன்னு. பாவம் பொதுமக்களுக்கு என்ன இதெல்லாம் அவேர்னஸ் வரோன்னா, இதை போன்ற சம்பவம் நடந்தால் யாராவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? அந்த பெண்மணி, அந்த மாணவி ஒரு புகார் கொடுக்குறார். அந்த கல்லூரியில் சொல்லி, அந்த பல்கலைக்கழகத்தை சொல்லி, பல்கலைக்கழகம் மூலமாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தா அந்த புகார் முதல்ல அதாவது அந்த புகார் வந்து எப்படி கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களுக்கு தெரியுமா? ஐயா இந்த மாதிரி சமாச்சாரம் நடந்து போச்சு, இது மாதிரிலாம் வந்து நடந்து போச்சு, தக்க நடவடிக்கை எடுக்கணும், அது யாருன்னு பாருங்க அப்படிதான் ஒரு புகார் வந்து கொடுப்பாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அந்த புகாரை வாங்கக்கூடிய நபருக்கு என்ன கடமை இருக்கிறது? சொல்லுங்கம்மா, என்ன நடந்தது? எழுத்து மூலமாக தான் புகார் கொடுக்க வேண்டும் என்பதே கிடையாது. நீங்கள் என்ன சம்பவம் நடந்தது என்று சொன்னால் அதை அவர் கோர்வையாக எழுதி கொள்ள வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு பேப்பரில் தினத்தந்தியில் கொடுத்துருக்காருன்னா படிக்கும்போதே வயிறு எரியுது. பொதுமக்கள் என்ன எழுதி கொடுக்குறார்களோ அதையே நாங்கள் எஃப்ஐஆர் ஆக்குவோம், அதை தான் நாங்கள் புகார் ஆக்குவோம்னா நாளைக்கு வந்து இந்த கேஸ் வந்து வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல அஃபென்ஸ் மேட்ச் அவுட் ஆகலன்னு சொல்லி குவாஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. It is very simple. இந்த அஃபென்ஸு அவங்க சொல்லியிருக்கிற அந்த பிரிவு, அந்த எந்த பிரிவுகளில் போட்டிருக்கிற பிரிவுகள் வந்து இந்த கம்பம் இந்த புகார் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த புகாரில் வந்து மேட்ச் ஆகலைன்னுவாங்க. ஸோ இதை செய்ய வேண்டியது யார்? காவல்துறையில் இருக்கிற ரைட்டர்ஸும் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டரும் பொதுமக்களிடம் வந்து காது வழியாக அவர்களை சொல்ல வைத்து அதை வாங்கி அதை வந்து வரிசையாக கோர்வையை எழுதணும். அந்த அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் விசாரிச்சு இதை வந்து பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு எழுத தெரியாது. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட் காவல்துறைக்கு என்று ஒரு பொறுப்பு இல்லையா? இந்த வழக்கு நீதிமன்றம் சென்றால் நிற்க வேண்டும் இல்லையா? சரி, நிற்கிறது. அதை வந்து கம்ப்ளைண்ட் அவங்க தான் ட்ராட் பண்ணிடணும். அவங்க சொல்கிறோமா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குமா, இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அவங்க பொதுமக்களுக்கு தெரியாமல் முன்னுக்கு பின் முரணாக சங்கதிகள் வந்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாக சங்கதிகள் சேர்க்கப்பட்டால் வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது அங்கே நிற்காது. ஏன்னா நம்ம வக்கீல் கேள்வி கேட்பார்ல, இது இப்படி இல்லைம்மா, அது அப்படி, அது அப்படி தானே, இந்த கூற்றுப்படி இருக்குன்னா நம்மளால் இங்கே கோஷ் பண்ணிட்டு போடுவார். ஸோ இது அடுத்தது இதை போன்ற பாலியல் வழக்குகளில் கையாளுவதற்கென்று நீதிமன்றங்களிலே பார்த்தீங்கன்னா இன் கேமரா ப்ரொசீடிங் என்று ஒன்று உண்டு.
அந்த இன்கேமரா ப்ரொசீடிங் என்றால் பப்ளிக்கில் அட்வொகேட் மற்ற அட்வொகேட்ஸ் உள்ள மாட்டாங்க. வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத எந்த நபரும் அந்த நீதிமன்ற அறைக்குள் இருக்க மாட்டார்கள். நீதிபதியும் வழக்குக்கு சம்பந்தப்பட்ட மனிதர்கள் மட்டும்தான் அந்த நீதிமன்றத்துக்கு அந்த அமைப்புகள் முன் கதவு போட்டுருவாங்க. அந்த நீதிமன்ற அறைக்குள்ளே இருந்து நீதி என்னன்னா அந்த வழக்கை விசாரிப்பார்கள். ஏனென்றால் இன்கேமரா ப்ரொசீடிங் என்பது ஒருவருடைய தன்மான பிரச்சனை, மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவர்கள் மனம் பாதிக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இது வந்து தனியாக வைத்து விசாரித்து தண்டனை கொடுப்பது இன்கேமரா ப்ரொசீடிங். இந்த இன்கேமரா ப்ரொசீடிங்ல ஒரு எஃப்ஐஆர் வந்து ஒரு கமிஷனர் அருண் என்ன சொல்றாருன்னா, அவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அதை நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். அப்லோடு பண்ண அந்த கம்ப்ளைண்ட்டை அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த சாஃப்ட்வேர் வந்து லாக் பண்ணோம். அது லாக் பண்ணுறதுக்குள்ள யாராவது ஒருத்தர் ஹேக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணிட்டாங்க. இதுக்கு யாருங்க பொறுப்பெடுக்கிறது? இதுக்கு வந்து காவல்துறையினர் தாங்க பொறுப்பெடுக்கணும். அது எப்படிங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறீங்க, ஒரு மாணவியோடைய எதிர்காலம் கருதி அந்த யார் அந்த மாணவி என்பது வெளியில் தெரியாமல் பாதுகாக்க வேண்டியது அரசு துறையில் இருக்கக்கூடிய தனியாரும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கின்ற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு கடமை. உங்கள் அக்கா தங்கச்சி இருந்தால் அப்படி பண்ணியிருப்பீங்களா? நான் கேட்க, உங்கள் அக்கா தங்கச்சிக்கு அது மாதிரி நடக்குது, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அதை போல் நடக்கின்றது. அதை போல் நடந்தால் நீங்கள் அவ்வளவு அஜாக்கிரதையாக இருப்பீர்களா? இல்லது அல்லது அதை போலத்தான் ஒரு புகாரை எழுத சொல்லி வாங்குவீர்களா? பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இந்த முட்டு எங்கிருந்து வருகிறது என்றால் இந்த வித்தியாசம், கருத்து வேறுபாடு இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. வர்ற பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக் எல்லாத்தையும் படிச்சுட்டு வரல. அவன் இன்ஜினியரிங் படிப்பான், அவன் டாக்டருக்கு படிப்பான், அவன் கலெக்டருக்கு படிப்பான். அவனுக்கு தெரியாது போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அந்த கம்ப்ளைண்ட் எப்படி இல்லாமல் எழுதப்பட்டால் அந்த கம்ப்ளைண்ட் வந்து நிற்கும். எல்லாத்துக்கும் போய் அட்வொகேட்டை போய் பார்த்துருவாங்களா? சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்போது அங்கே என்ன நடக்கணும் அப்படின்னா, ஒரு நட்பு என்பது காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த காவல்துறை அதிகாரி சொல்லணும், அம்மா கம்ப்ளைண்ட்டை இப்படி இது இந்த சம்பவம், இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த சம்பவம், இந்த சம்பவம், இந்த சம்பவம் என்று கோர்வையாக எழுதி கொடுங்கள் என்று எழுதி வாங்க வேண்டும். அதுதான் ஒரு புகார். புகார் நடந்தது அப்படித்தான் இருக்க வேண்டும். அதுக்கு தான் நீங்கள் ஸ்டேஷனில் ரைட்டர் வச்சிருக்கிறீங்க. இப்போ போனீங்கன்னா வரவேற்பாளர் ரெண்டு ஒருத்தர் வைக்கிறீங்களே, பக்கத்தில் இன்னும் ரெண்டு பேர் போட்டுங்க. உங்களுடைய ப்ராசிக்யூஷன் சைடு நீங்கள் இப்போ ப்ராப்பர் லீகல் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தான் ப்ராசிக்யூட்டர் இருக்காங்களே, அப்புறம் என்ன சார் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நிற்குமா நிற்காதா? நீங்களே கேட்டுக்குங்க. இதெல்லாம் வந்து மிக தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆகிவிடும். அந்த எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணி அந்த எஃப்ஐஆர் இதில் மொத்தம் சோஷியல் மீடியாவில் போயிடுச்சு. அந்த பெண்ணோட அந்த அந்த பொண்ணுக்கு எவ்வளோ, அந்த பெண்ணோட எதிர்காலம் என்ன ஆகும், அந்த பெண்ணோட தகப்பன், அந்த தாய், அந்த பொண்ணோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாகி என்று வைத்துவிட்டு அதுக்கு ஒரு வழக்கு என்ன சொல்றாருன்னா, அதையும் நான் படிக்கிறேன், ரொம்ப வேதனையாக இருக்குது. அவர் ஒரு கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, சிட்டி கமிஷனர் அருண் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஐஆர் எப்படி டவுன்லோட் செய்யப்படுது அதுக்கு ஒரு வழக்கு நாங்கள் பதிஞ்சிருக்கிறோன்றார். இப்படி வழக்காக பதிங்க, வழக்காக பதிஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் தேடினே இருங்க. அதனால் என்ன பிரயோஜனம்? ஏதாவது ஒரு ஒரு யூஸ் இருக்கா?
ஒரு நீதிமன்றத்தில் நீதிமன்ற நடைமுறைகளே வந்து இன்கேமரா ப்ரொசீடிங் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சட்டம் வைத்து நாங்கள் அனைவருமே வந்து எல்லா நீதிமன்றங்களும் இன்கேமரா ப்ரொசீடிங் கேட்டால் அதை நடத்திக்கிட்டு இருக்கோம். நடத்திட்டு இருக்கும்போது ஒரு புகார், ஒரு எஃப்ஐஆர் வந்து ஒரு பெண் வந்து ஒரு மாணவி எப்படி உங்கள்கிட்ட தைரியமாக வந்து புகார் கொடுப்பா? நீங்கள் சொல்லியிருப்பீங்கல்ல, நீங்கள் தைரியமாக புகார் கொடுப்பா. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் தானே சொல்கிறீங்க. நீங்கள் தைரியமாக புகார் கொடுங்க, பெண்கள் முன்வர வேண்டும், பெண்கள் வந்து எல்லாத்தையும் தைரியமாக ஒதுக்கி வச்சு தைரியமாக முன் வரணும். நாங்கள் காவல்துறையும் சரி மற்ற ஒரு துறையிலும் சரி அதை அந்த ரகசியத்தை காப்போம், அதை வந்து வெளியிட மாட்டோம். நம்ம ஹேமா கமிஷனில் நடந்த மாதிரி, ஹேமா கமிஷன் நடந்த கதை எல்லாருக்குமே தெரியும். ஹேமா கமிஷனில் எல்லா பெண்களும் பயந்து பயந்து தான் போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு நான் கேஸ் போட்டேன்றாங்க. அப்போ முதல்ல ஹேமா கமிஷனில் போய் அந்த பெண்கள் பேசும்போது அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கும்போது அஷூரன்ஸ் கொடுத்து தானே ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. உங்களோட ரகசியம் காக்கப்படும், வெளியே சொல்ல மாட்டோம். இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு நான் கேஸ் போட்டேன்னா அந்த பெண்கள் வருமா? அதே போல தான் இந்த மாணவியும். சொல்லுங்கள், 99.5% 99% மார்க் கட் ஆஃப் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு, அந்த மாணவிக்கு அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே படிப்பதற்கான ஒரு இது. அந்த வளாகத்தில் ஒரு பிரியாணி கடை வைக்கிறோம், அதாவது அந்த கேம்பஸ்குள்ளே இருக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஒரு ப்ரொஃபஸரோ ஈடுபட்டால் அது வந்து உள்ள பாதுகாப்பை எங்களுக்கு குறை சொல்ல முடியாதுங்க. அது தவறு நடந்து போச்சு, அவருக்கு தண்டனை கொடுக்குறோம், ரைட், ட்ரையல் நடந்தது ரைட்டு. வெளியில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பிரியாணி கடைக்காரன் அத்துமீறி உள்ளே சென்று, இது ஒரு தடவை நடக்கலையா, இது 3 தடவை நடந்திருக்குதான். ஏங்க இதெல்லாம் வந்து தமிழகத்துக்கு ஏற்பட்ட தலைகுனிவு, வெட்கக்கேடான விஷயம். இது பெருமையான விஷயம் இல்லை. அந்த எஃப்ஐஆர் வெளியில் லீக் ஆகி விட்டாங்க பாருங்க, அது இதை விட கொடுமையிலும் கொடுமை, மிக கொடுமை. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது பெற்றோர்களும் அடுத்த தலைமுறை மாணவ மாணவிகளும் இதை வந்து நிச்சயமாக அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சம்பவத்திற்கு பிறகு எந்த மாணவியாவது இல்லை எந்த பெண்மணியாவது மிக துணிச்சலாக தைரியமாக வந்து ஒரு காவல்துறையில் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? சத்தியமாக நடக்காது. யோசிச்சு பாருங்க. நான் கேட்குற கேள்வி இதுதான். இதே உங்கள் வீட்டு பெண்ணாக இருந்து விட்டால் எவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருப்பீங்க, அந்த எஃப்ஐஆர் எவ்வளோ இதாக லாக் பண்ணியிருப்பீங்க, அந்த எஃப்ஐஆர் எவ்வளோ நீட்டாக ட்ராட் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. மனசாட்சியற்ற மனிதர்கள் தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனசாட்சி தூக்கி கழட்டி ஓரம் வச்சிடறான் இன்னைக்கு. இதே அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய யார் அந்த இதுக்கு அந்த அந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு யார் பொறுப்பாளியோ அவரும் வழக்கில் சேருங்க. Is also having a liability under vicarious liability. அவருக்கு பாதுகாப்பு குறைபாடு காரணமாக தான் வெளியே இருந்து வந்தான் உள்ளே போகிறான். அது பேப்பரில் ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வாக்கிங்க்கு பர்மிஷனுக்கு தான், வாக்கிங்க்கு பர்மிஷனுக்கு தான் அங்கங்கே செக்யூரிட்டி போடுங்க. பொதுமக்கள் போனாலும் என்ட்ரி நோட்டில் கையெழுத்து போட்டு ஃபோன் நம்பர் எழுதிட்டு போகணும்னு போடுங்க. போய் வாக்கிங் போய்ட்டு வரட்டும், பாருங்க, வாட்ச் பண்ணுங்க. யார், who is the responsibility? அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்குள்ள யாரெல்லாம் உள்ளே போகிறாங்களோ யாரெல்லாம் வெளியே வராங்களோ அதை வந்து கண்காணிக்க முடிந்தால் பொதுமக்களை உள்ளே அனுப்புங்கள். வெளியே இருந்து ஒருவர் ஒரு சாதாரண ஒரு ஆப்டால் ஒரு பிரியாணி கடைக்காரன் உள்ளே போயிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு வெளியே வரான். அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் பாதுகாப்பு இருக்கின்ற எந்த செக்யூரிட்டியும் அதை பற்றி கண்டுக்கல, கவலை இல்லை, தாண்டி போகிறான். இவ்வளோ வேலை செஞ்சுட்டு அவன் வந்து வெளியே வரான். இதில் வந்து காவல்துறை வந்து அவன் கழிப்பிடத்தில் தவறி விழுந்து விட்டான், அவன் கையை உடஞ்சி போச்சு, கால் உடஞ்சி போச்சுன்னு மாவு கட்டு போட்டுருக்காங்க. எத்தனை பேர் கையை ஏன் காலையை உங்களால் உடைக்க முடியும்?
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குடிமகனும் பொறுப்பாக தன் பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ளும் போது தான் இதை போன்ற தவறுகளை வந்து குறைக்க முடியும். அதே போல் ஒரு பாலியல் குற்றம் என்று வந்துவிட்டால் அதனை வந்து ரகசியம் காக்க வேண்டியது வந்து அனைவருடைய கடமை. இதில் வந்து இப்போ ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கமிஷனர் இவர் சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்லிவிட முடியாது. அதை வந்து எப்படியோ இறங்கி போச்சு, எப்படியோ லீக் ஆயிடுச்சு, எப்படியோ டவுன்லோட் பண்ணிட்டாங்க, அதன் மேலே நாங்கள் ஒரு 4 வழக்கு போட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து சொல்லி வந்து இதெல்லாம் வந்து சொல்கிறது சொல்லவே கூடாது. இதெல்லாம் வந்து மிக கேவலமான தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தான். இதை போல் வந்து ஒரு பெண்ணுடைய பேரும் வந்து மாணவியோட பேரும் அவங்க அப்பா பேரும் மொத்தம் அந்த எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணி வெளியே விட்டீங்களே, அவ்வளோ பாதுகாப்பு குறைபாடு. அதான் சொல்கிறாங்களே, கோர்ட்டில் போச்சுன்னா என்ன சொன்னாங்க, அந்த கஞ்சா பொட்டலம்லாம் கொடுப்பானா எலி தின்னுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி தான் இப்போ அந்த இதில் சாராய கேஸில் பிடிச்ச மொத்தம் பாட்டில் எங்கே பண்ணால் அது மொத்தத்தையும் உங்களுக்கு எலி குடிச்சிச்சிங்க, அது மொத்தம் காலி ஆச்சுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆவியாகி போச்சுங்க, எவாப்ரேட் ஆச்சுங்கன்ற மாதிரி அந்த மாதிரி மிக நகைப்புக்குள்ளாவதாக இருக்கிற விஷயமாக இருந்தாலும், ஆனால் இந்த விஷயங்களை பார்க்கும்போது இதயம் கனக்கிறது நண்பர்களே. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த அனைவருக்குமே சொல்லுங்கள். சட்டம் சார்ந்த விஷயங்களை சொல்லும்போது பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வளர்ந்தா இருந்தாலும் சரி, இதே மாதிரி தான் எங்கே போய் மாட்டினா ஒருத்தன் வந்து உன்னை அடிப்பான், உன்னை வெட்டுவான், கத்தியை தூக்கி சரக்குன்னு ஏற்றுவான். இன்றைக்கி நாட்டில் வந்து பாதுகாப்பு இல்லாத நிலைமை தானே இருக்கிறது. அப்போ நீ எப்படி பாதுகாப்பாக நடந்துக்கணும் அதையும் தனியாக கிளாஸ் வச்சு பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். இது வெட்கப்படக்கூடிய விஷயம், வேதனைப்படக்கூடிய விஷயம் நண்பர்களே. அவரவர் பாதுகாப்பை கருதி அவரவர் பாதுகாப்பாக எங்கெங்கெல்லாம் போகணும், எங்கே போகணும், இது பண்ணுறது பார்த்துங்க. தமிழ்நாட்டில் இதை போன்ற ஒரு சம்பவம் அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது. மிக வேதனைக்குரியது, வெட்கக்கேடானது. என்றைக்குமே இது வந்து ஒரு கரை போலத்தான் அதனுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றில் ஏற்பட்ட மிகப்பெரிய கரையாகத்தான், மிகப்பெரிய கரும்புள்ளியாகத்தான் இந்த நிகழ்ச்சி வந்து கருதப்படும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.